பெரம்பலூர் மாவட்டம் மேலமாத்தூரில் இரண்டு வீடுகளில் பூட்டை உடைத்து முப்பது பவன் தங்க நகை, பதினோராயிரம் ரொக்கப்பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். குன்னம் அடுத்த மேலமாத்தூர் கிராமத்தை சேர்ந்த சிவரஞ்சனி கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தனது குழந்தைகளுடன் கணவரை பார்ப்பதற்காக சென்னை சென்றுள்ளார். பின்னர் சனிக்கிழமையன்று சென்னையிலிருந்து சொந்த ஊரான மேலமாத்தூருக்கு வந்து தனது வீட்டை பார்த்தபோது வீட்டின் கேட் உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த இருபத்தி ஐந்து பவன் தங்க நகையும் ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்கப்பணமும் திருடு போனது தெரியவந்துள்ளது. அதேபோல் சுரேஷின் தந்தை சுந்தரம் வீட்டின் தகரப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து பவுன் தங்க நகையும் ஆறாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தையும் மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த சுரேஷ் திருட்டு சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் அளித்தார். தகவலின் பேரில் குன்னம் காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.